ஆன்மீக தேசம் யூடியூப் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, கோபம் கொண்டு வார்த்தைகளை விடும் சாபங்கள், அந்த சாபத்தினால வரும் தோஷங்கள், அந்த சாபம் விடியது பெருசா இல்லை மௌனமாக சென்றால் அந்த இடத்துல என்ன நடக்கும், எந்த இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை இந்த வீடியோ நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இந்த சாபம் சொல்லியது மிகப்பெரிய ஒரு கொடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா எதுக்கெடுத்தாலும் சிலவங்க அந்த சாபம் போடுறது, தூற்றுவது, சிலவங்க வாயில் அது அதாகவே வந்துடும். எப்போவுமே ஒன்று மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும், ஒரு ஆள் ஒருத்தருக்கு சாபம் கொடுக்குறாருன்னா அந்த சாபத்தில் பகுதி பங்கு அந்த விடிய ஆளுக்கு திரும்ப வரும். அந்த சாபம் யார் போடுறாங்களோ அவங்களுக்கு அது திருப்பி வந்து சேரும். அவங்களுக்கும் அந்த சாபம் விட்டவங்களும் அனுபவிக்காங்க, அந்த சாபம் கொடுத்தவங்களும் அனுபவிக்காங்க, எல்லாருமே அதில் கஷ்டப்படுறாங்க. அப்போது சாபம் விடுறது பெருசா இல்லை மௌனமாக சில விஷயங்கள்ல கடந்து போகிறது பெருசா, இதைத்தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ சந்தர்ப்பங்களில் பிரச்சனைகள் வரும். ஒரு எந்த இடத்துலையும் தொழில் செய்ய இடமாகட்டும் எந்த இடத்துலையும் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையினால அந்த ஒரு சண்டை வரும்போது சில இடங்களில் சிலவங்க வார்த்தையை அப்படியே விட்டுருவாங்க. அந்த வார்த்தையை திருப்பி எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அதனால சிலவங்க மனவேதனைப்பட வேண்டியும் வாழ்க்கையில் ஒரு சஞ்சலமான விஷயங்கள் எல்லாம் உண்டாகும். ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, அந்த கலியுகத்தில் துஷ்டனுக்கு தான் காலம், அதாவது கொடியவனுக்கு தான் காலம், நல்லவங்களுக்கு காலம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் பரவாயில்ல பேசிட்டு இருப்பாங்க. அது கிடையவே கிடையாது. எப்பவுமே கடவுள் நியாயத்தின் பக்கம் தான் நிற்பார். அது எந்த யுகமாக இருந்தாலும் அது அப்படியே நடக்கும். ஆனால் கலியுகத்தில் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, அந்த ஒரு கொடூரம் செய்யவனுக்கு தண்டனை கிடையாது. அதெல்லாம் சும்மா. ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அனுபவிச்சு தான் இருக்கு. அப்போ நமக்கு வெளியே தெரியாது, தெரியாமல் வெளியே சொல்லாமல் கொண்டு நடக்கவே எத்தனை பேர் இருக்காங்க இருக்காங்க. அப்போ நம்ம வெளியே பார்க்கும்போது அவன் நல்லா தான் இருக்கான்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் அவனோட உள் வாழ்க்கையில் அவன் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கான்னு அவனுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க விஷயம் சாபங்கள். இந்த சாபங்களில் சிலவங்க பார்த்தீங்கன்னா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் என்ன வந்தாலும் திருப்பி ஒன்றுமே பேசாமல் அப்படியே இறங்கி அப்படியே போயிடுவாங்க. இது ஒரு சின்ன ஒரு கதை, ஒரு உதாரணத்தோட நான் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லி தரேன். ஏன்னா ஒரு ஒரு ஏழை ஒரு தாய் வந்து ஒரு குடிசை வீட்டில் இருக்காங்க. அந்த குடிசை வீட்டுக்கு பக்கத்தில் ஒருவர் வந்து ஒரு தென்னை மரத்தை நட்டு வைக்காரு. அப்போ அந்த குடிசை வீட்டில் இருக்க தாய் சொல்லாங்க, இந்த தென்னையினால் எனக்கு வளரும்போது கொஞ்சம் அந்த ஓலை மாதிரிலாம் விழும், நான் ஒத்தையில் இருக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த தென்னையை கொஞ்சம் மாற்றி நட முடியுமான்னு அந்த பக்கத்தில் இருக்க ஆள்கிட்ட கேட்காங்க. இல்லைன்னா இங்கே தான் நடுவேன்னு வலுக்கட்டாயமாக அங்கே நட்டு வச்சுட்டு போயிடறாங்க. அப்போ அந்த தென்னை வளர்ந்த அந்த ஓலை அந்த தேங்காய் எல்லாமே அந்த ஏழை தாய் வீட்டுக்கு மேலே விழுந்து அந்த ஓலையெல்லாம் அப்படியே பின் கலந்து கலந்து போகுது. நிறைய பிரச்சனைகளை சந்திக்காங்க. அப்போ அந்த தாய் என்ன செய்யாங்கன்னா மனசு உள்ள வேதனைப்படுவாங்க. மற்றபடி எந்த ஒரு வார்த்தையுமே அவங்க விடலை. ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசவும் இல்லை, சாபம் விடவும் இல்லை. மனசுக்குள்ள மட்டும் நினைக்குங்க, ஐயோ ஆண்டவா என்னோட நிலைமை இப்படி ஆகிப்போச்சேன்னு நினைக்காங்க. திடீர்னு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வா திறந்து கேட்காங்க, இது இது இனிமேல் அது முறித்து தள்ள முடியுமா, தெங்கு வளர்ந்துட்டு இனிமேல் அது இதை முறித்து தள்ள முடியுமா, என்னோட வீடு இப்படி இந்த தென் தென்னையினால நஷ்டப்பட்டு இருக்குன்னு சொல்லியாங்க. உடனே அந்த ப பக்கத்து வீட்டுக்காரங்க எகத்தாளமாக முறிக்க முடியாதுன்னு சொல்லி போயிட்டாங்க. இதை ஒரு இறைவன் இந்த இடத்துல என்ன செய்யாருன்னா, திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு இடி வந்து அந்த தென்னை மேலே விழுந்து அந்த தென்னை கருகி போகுது. பக்கத்தில் இந்த குடிசை ஒன்றுமே செய்யலை. இது யதார்த்தமாக நாம் வாழ்க்கையில் கண்டு நடந்த சம்பவம், தனியாக ஒன்றும் நான் க கையிலேண்டு எடுத்து கூறலை. அப்போது நான் இதில் சொல்ல வர கருத்து என்னென்னா, மௌனம் தான் எப்போதும் சிறந்தது. மௌனம் சொன்னால் அந்த மௌனத்தினால மிகப்பெரிய விஷயங்களை நம்ம சாதிக்கலாம். ஒரு சாபம் விடுறதுனால அந்த சாபம் வந்துட்டு எப்போவுமே திருப்பி பிரதிபலிக்கக்கூடிய விஷயம்தான் சாபம். ஒருத்தர் நம்ம சாபம் போட்டோம்னா அந்த சாபத்தில் ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் பங்கு சாபம் போடியவனுக்கே திருப்பி வந்து சேரும். சாபம் போட்டு அவன் கஷ்டங்கள் பட்டாலும் சாபம் விட்டவனுக்கே திரும்பி வரும். அதான் சாபத்தோட தன்மை. நம்ம வாழ்க்கையில பொறுமையை கடைபிடிச்சு எப்போதுமே இறைவன் இடத்துல ஒப்பிப்போம் எல்லா விஷயங்களும். நீயே சரண், நீயே பார்த்துக்க இறைவான்னு சொன்னா மிக சால சிறந்தது. ஏன்னா யாருக்குமே தண்டனை கொடுக்க நம்ம ஆள் கிடையாது. எந்தெந்த நேரத்தில் எது நடக்குமோ அந்தந்த நேரத்தில் சிறப்பாக நடக்கும். இன்னொரு ஒரு குட்டி கதை கூட, ஒரு ஒரு விவசாயி இருக்காரு. ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய விவசாயி. அந்த விவசாயிக்கு வந்துட்டு ஒரு நிறைய வேலைக்காரங்க எல்லாம் இருக்காங்க. ஒரு அஞ்சாறு வேலைக்காரங்க இருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு வேலைக்காரன் வந்து திடீர்னு சொல்கிறான், என்னால் ஒரு ஊருக்கு போக வேண்டிய அவசியம் தேவை இருக்குது, அதனால நான் ஊருக்கு போகிறேன், காசு இருந்தால் கொடுங்கன்னு அந்த விவசாயிட்ட கேட்குறான். இந்த விவசாயி என்ன சொல்றாரு, விவசாயம் நடத்தக்கூடிய அந்த ஆள் சொல்றாரு, என்னால் இப்போ காசு தர முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவன் நிறைய கஷ்டங்களை வச்சுட்டு மௌனத்தில் இறங்கி போகிறான். அந்த விவசாயிக்கு என்ன ஆகுன்னு சொன்ன அந்த இடத்துல அந்த விளைபொருட்கள் வந்துட்டு விளைஞ்சி சந்தைக்கு கொண்டு போகக்குள்ள நாள் நெருங்குது. அவ்வளோ நெருக்கமாக இருக்கக்கூடிய சூழல்ல அந்த பன்றி வந்து அந்த விவசாய நிலங்கள் மொத்தமும் அன்னைக்கு இரவே அழிச்சிருது. மறுநாள் அந்த அவங்க அவனுக்கு கொடுக்க வேண்டிய காசையும் அவங்க கொடுத்துறாங்க. அப்போ இதுல என்ன புரியுதுன்னா, அந்த விவசாயி என்ன என்ன சொல்லியாரு தெரியுமா, நேற்றைக்கு அவன் பேசாமல் போனான் காசு கேட்டுட்டு, ஆனால் இன்னைக்கு என்னோட விளைநிலங்கள் எல்லாம் நாசம் ஆயிருக்கு, இதுக்கு காரணம் இதாக இருக்குமோன்னு தன்னை தனக்குள்ளே புலம்பிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அந்த காசு கொடுத்த இந்த கேட்டவன் வந்தது, இந்த வேலைக்காரன் வந்து திடீர்னு யதார்த்தமாக சந்திச்ச போது அந்த விஷயத்தை பற்றி அவன் சிந்திக்கவே இல்லை அப்படின்னு அவன் சொல்கிறான். அந்த விளைநிலங்கள் நாசம் ஆகிட்டதான்னு சொல்லிட்டு அவன் வருத்தப்படுறான் அந்த இடத்துல.
அப்போது கடவுள் யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு எழுத்து அங்கே தலைவிதி நிர்ணயிக்கப்படுது. அந்த தலைவிதியின்படி தான் ஒவ்வொரு சம்பவங்களும் ஒவ்வொரு கட்டத்தில் நடக்குது. நம்ம ஒரு நிமித்தம் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நம்ம எப்போவுமே சில விஷயங்களில் மௌனமாக கடந்து செல்வது தான் சால சிறந்தது. அதனால நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது யாருக்குமே நம்ம சாபம் கொடுக்க வேணாம். அதுக்கு மேலே உள்ள கடவுள்கிட்ட கேட்போம். அப்போ கடவுள்கிட்ட கேட்கறது நீயே சரண்னு சொல்லுவோம். எப்படி கடவுளே நீயே எல்லாம் பார்த்துக்க, நீயே சரண். அவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி வேண்டுனா அதுவும் சாபம் கொடுக்க சமம் தான். அவங்க என்ன கஷ்டப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட கோரிக்கை வைப்போம் பாருங்க, அதுவும் சாபத்தில் வருவது. அதுக்கு நம்ம ஆள் கிடையாது. நீயே சரண், நீயே பார்த்துக்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கான விடையை அவர் வச்சிருப்பாரு. அந்த நேரம் அது அவருக்கு எப்போ செய்யணும் தோணுதோ அது சரியான நேரத்தில் சரியான காரியமாக கடவுள் செய்து முடிப்பார். அப்போ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பார்க்க முக்கியமான விஷயம், எந்த இடத்துலையும் நம்ம வார்த்தைகளை விடுறதை விட கடவுளே சரண் சொல்லி கொஞ்சம் விஷயங்களில் ஒதுங்கி போனால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.